ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் சொல்லிடுங்க மறந்துட்டேன்.
தமிழ்நாட்டின் எல்லைக்கு.
தமிழ்நாட்டுக்கு எல்லைக்கு போகிறோம்.
ஹலோ, எங்கீங்க? சீக்கிரம் வாங்க, நண்டு கொளுத்து போச்சு.
சீக்கிரம் வாங்க போகலாம்.
நண்டு கொளுத்து போச்சு, வாங்க. ரோட்டுக்கு நடு ரோடு தான் வந்துட்டேன்.
ரோட்டுக்கு வந்தாச்சு வாங்க.
இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் தெருவுக்கு போறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகு. அதுக்குள்ளே இன்னும் நாள் ஆகு.
ம்.
வருவார் வருங்க, ஒட்டியார் வருவாருங்க அங்கிருந்து.
இப்போ வந்து
இப்படி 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 இப்படின்ட்டு வருவார் வருங்க.
புளியம்பட்டி ஆற்றுக்கு கிளம்புறோம். நாங்கள் 3 பேருமே போகிறோம்.
ஆமாங்க ஆமாங்க.
போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அவர் வருவார் பாருங்க.
முதல்ல குளிக்கிறக்காண்டியே போனேன். இன்னைக்கு நண்டு பிடிக்கிறக்காண்டி மெயினாக.
நண்டு பிடிச்சி வறுத்து சாப்பிட்லான் இருக்கிறோம்.
வேறு கச்சி துண்டுன்னு நினச்சிட்டு போகிறாங்க.
ஆமாம்,
இது வந்து குளிக்கிறது உண்டுங்க. அது
அங்கே பாருங்க வராரு பாருங்க, அங்கே பாருங்க ஒட்டியார் வருவாருங்க.
வர நான் நண்டு கொளுத்து போச்சு, வலைக்குள்ள தங்க மாட்டேங்குது. நண்டு கொளுத்து போனா வலைக்குள்ள
ஆமாங்க, வலையை விட்டு எகிரி குதிக்குது.
பாம்பு வருமா?
பாம்பு வரும். ஆமாங்க,
ஓ, பயங்கரமான ஆளுங்க.
பாருங்க, அங்குக்குள்ள கை விட்டோம்னா பாம்பு தான் வரும், நம்ம நண்டு வராது அப்படிங்கிறாரு.
எல்லாத்தையுமே புடிச்சிடுறாரு, ஒன்ன கூட விடுறது இல்ல, எல்லாத்தையுமே புடிச்சிடுறாரு.
ஆமாங்க. ம்,
போலாமா?
போலாங்க. மெதுவாக சாத்தணுமா?
மெதுவாடைங்க, மெதுவாக சாப்பிடுங்க.
சாத்துறது விஷயம் அது பொறுத்து, ஆளை பொறுத்து.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு நாங்கள். இப்போ தான் வண்டி எடுக்கிறோம். இங்கே பாருங்க, ஜாலியாக போயிட்டு குளிச்சுட்டு நண்டு பிடிச்சி சாப்பிட்டு நாங்கள் கிளம்பி வர போகிறோம்.
ஆமா, ஜாலியோ ஜிம்கானா. ஆமா, புடிச்சு சாப்பிட்டு இல்லைங்க, கொண்டு வர போறோம். இங்க கொண்டு வந்து
கொண்டு வரோம்.
ஏன் அங்கேயே சாப்பிட்றது இல்லையா?
இங்கதான் செய்யணும்.
இங்கே தானா?
இங்க வந்து செய்யணும்.
சரி சரிங்க. ரொம்ப ஆவலோடு இருக்கிறாரு கத்தாலக்காரர். இங்கே பாருங்க, பின்னாடி உட்காந்துட்டு.
ஆமாங்க.
இங்கே பாருங்க.
அன்னைக்கு விட்டா இறங்கி இருப்பாரு, நான் தான் வேண்டாங்க இருங்க அப்படின்னு கூட்டிட்டு வந்தேன். ஐயோ, இப்ப இப்படி ஏறி வர அப்படி
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாங்க, நம்மளும் ஏறுவோம்.
மேல ஏறினா செத்து போயிடுவார்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸா?
நேரம் அது காயமில்லையே கண்களின் மோதல்.
வர பக்கம் லெஃப்ட்டு போகணுங்க.
ஓ, ரைட்டு போகணுங்களா?
லெஃப்ட்டு
ரைட்டு தானே திரும்புது.
இது போகணும். டைம் ஏமாந்து போயிடுது இதில்.
ம்,
அந்த சைக்கிள் கிட்ட இப்படி திரும்ப மெதுவாக இதில் போகணும்.
எந்த இதுலைங்களா? இந்த லெஃப்டா? நாங்களாம் ஃப்ரீ லெஃப்டே எடுப்பேண்ணா.
ரெண்டு டைம் இதில் வந்து வந்து நேராக விட்டுறது. அப்புறம் அடால தப்பாக போச்சுன்னு அப்புறம் இதில் வர.
முன்னாடி திரும்பி கம்முன்னு அனுப்பிச்சு விட்டேன்.
ஏன் அதை விடுங்க, அது இப்போ மறுபடியும் அதை விட்டுறணும், ஃப்ரீ ஆகிக்கணும்.
முன்னாடி ஒருத்தர் போகிறாரு, நான் அடிச்சு தூக்குறேன் பாருங்க. இப்போ
நீங்கள் தூக்கிட்டீங்கன்னா அங்கே ஓடி போய்க்கோ.
எப்படி ஓடுவீங்க? காருக்குள்ளே 3 பேருமே.
ஏன் இந்த பள்ளமெல்லாம் வறண்டு போய் கிடக்குது தண்ணி?
தனிமல்லி ஆடுது.
ம்.